ஜீசஸ். எவ்வளோ காலம் இந்த ஃபிட்ஸ் வருது இவைக்கு? 4 வருஷமா? காலில்
வலது.
என்ன
பிச்சார.
காலில் அப்படி ஃபிட்ஸ் வர?
வலது.
இங்கே வாங்க பிரதர், காலில் எப்படி ஃபிட்ஸ் வரும்?
வந்து 4 வருஷம், 4 வருஷமாக ஃபிக்ஸ் வந்தது.
இப்போ ஒரு மாசத்துல எத்தனை நேரம்?
ஒரு வருஷத்தில் ஒரு தரம் ரெண்டு தரம் வரும்.
ஒரு மாசத்துல ஒரு காலட்டி 2 தரம் வருமா?
இப்போ நெக்ஸ்ட் கடைசியாக வந்தது ஒரு 3 கிழமைக்கு முன்னே வந்த. இப்போ காலுக்கு 4 வருஷமாக கால் கொஞ்சம் நடக்கல, துடிச்சு கொண்டு
ஏன் நடக்கல?
இந்த ஃபிக்ஸ் சம்மந்தமாக அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ரெண்டு ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது 4 3 வருஷம்.
ஃபிட்ஸுக்கு முதல் அப்படி இல்லை. சரி. சுகமுண்டு வேலனுண்டு இயேசுவின் நாமத்திலே. 4 வருடங்களாய் இந்த மகளை வாட்டி சிறைப்படுத்தி இவர்கள் எதிர்காலத்தை முடக்கும்படிக்காய் கிரியை செய்கிற ஆவிகள் அவற்றின் வல்லமைகளை நான் முறிக்கிறேன். இப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆணையிடுகிறேன். இந்த வலிப்புக்கு பின்பதாய் கிரியை செய்கிற எல்லா பொல்லாத ஆவிகள் அவற்றின் கிரியைகளை நான் அழிக்கிறேன். இனி ஒருபோதும் இந்த ஃபிட்ஸ் வருவதில்லை என்று கட்டளையிடுகிறேன். கால்கள் குணப்படுவதாக இயேசுவின் நாமத்திலே. செக் பண்ணி பாருங்க.
இவைக்கு நல்லா இருக்கான், காலில் கொஞ்சம் பெலன் இருக்காம் நடக்க.
முதல் பலன் இல்லாமல் இருக்குமா? நடங்க பாப்போம், நடங்க, அப்பாட்டு போங்க. முதல் இப்படி நடப்பாளா? ஆனால் அவைக்கு தான் தெரியும் இந்த காலில் பலவீனம், கால் ஸ்ட்ராங்காக இருக்காது. எப்படி இருக்கு இப்போ நடக்க?
நல்லா இருக்கு.
முதல் நீங்கள் நடக்கிற நேரம் விழுற மாதிரி இருக்கு, அப்படியா?
கொண்டு விழுவேன்.
விழுவீங்களா?
ஓ.
இப்போ என்ன இருக்கா நடங்க, அப்படி சுற்றி நடந்து வாங்க பாப்போம். இந்த கதிரையெல்லாம்
நடந்து போயிட்டு வந்துட்டான்.
எப்படி இருக்கு?
நல்லா.
நல்லா இருக்கா? இயேசு ஆசீர்வதிப்பார்.